வணக்கம் and welcome to Velsec channel. நம்ம சேனலில் நிறைய எல்இடி டிவியாக பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு திருமலா tirupati. tirupati நம்ம வந்து ஆந்திராவில் தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி அருகில் ரொம்ப அம்சமாக பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட்லாம் வேறு லெவலில் இருக்க மாதிரி ஒரு கோவில். நீங்களே இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே கடலை ஒட்டி ரொம்ப அமைதியாக இயற்கை அழகோட ஃபுல்லாக நல்லா பளிங்கிலேயே பண்ணியிருக்காங்க. நம்ம திருப்பதி கோயிலுக்கு ஆந்திராவுக்கு போகணுன்னு தேவையில்ல, நம்மளோட தமிழ்நாட்டிலேயே திருப்பதி நமக்கு தரிசனம் கொடுக்க ரெடியாக இருக்கார். இந்த கோவில் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம்தான் ஆயிருக்கு. இந்த கோயிலோட உள்ள ஃபுல்லாக சுற்றி எல்லாத்தையும் பாருங்கள், ரொம்ப மிக அம்சமாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தாலே நம்மளோட கன்னியாகுமரியோட திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை எல்லாமே சூப்பராக தெரியும். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படிக்கட்டு, படிக்கட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கம்பளம் விரிச்சிருக்காங்க. ரொம்ப சூடாக வெயில் அந்த மாதிரி டயத்தில் அந்த கம்பளத்துலேயே மேலே ஏறலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடல் அவ்வளவு அருமையாக தெரியுது. கன்னியாகுமரி போகிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. கன்னியாகுமரியிலேருந்து வெறும் 3 கிலோமீட்டரில் தான் அந்த கோயிலே இருக்குது. இப்போ நான் மேலேருந்து காட்டுறப்போ உங்களுக்கு இவ்வளோ பக்கமான்றது தெரியும். இதுதான் கோயிலோட முன்பக்கம். இப்போ பார்த்தது தான் நீங்கள் கொடிக்கம்பம். இதுதான் கோயிலோட கொடிக்கம்பம். ரொம்ப அமைதியாக, கூட்டமே இல்லாமல், ரொம்ப ஃப்ரீயாக சாமியை ரொம்ப மனசுக்கு அமைதியாக போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த திருப்பதிக்கு போகலாம்.
இப்போ தான் நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியோட விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலையெல்லாம் சூப்பராக தெரியும், ரொம்ப அருகாமையில். இது பார்த்தீங்கன்னா கடலை ரொம்ப ஒட்டி இருக்குது இந்த கோவில். இது கோவிலோட லெஃப்ட் சைடில் அம்மன். திருப்பதியில் எப்படி மூலவர் அமைஞ்சிருக்காரோ அதே மாதிரியே இருக்கும். பட் கோவிலுக்கு உள்ளே நம்ம போய் ஃபோட்டோ எடுக்க முடியல, வீடியோ எடுக்கலை. பட் ஆனால் கோவிலை சுற்றி ஃபுல்லாக எடுத்திருக்கோம். கண்டிப்பாக கன்னியாகுமரி போகிறவங்க இதை ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். திருச்செந்தூருக்கு அப்புறம் ரொம்ப கடலுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்க கோயில் அப்படின்னா இந்த தமிழ்நாடு திருப்பதி அப்படின்னு சொல்லலாம். ஆந்திராவில் திருப்பதியை தரிசிக்கணும்னா மணிக்கணக்கில் நிற்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு நொடி கூட நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. போனால் நேரடியாக சாமியை போய் பார்த்துடலாம்.
இது மாதிரி இன்னும் நிறைய கோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்த இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த கோவில் போகணுன்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஜென்ரல் வீடியோ. நம்ம சேனலை பொறுத்தளவு LED TV, laptop, computer service and AC, fridge, washing machine, இந்த ஹோம் அப்ளையன்ஸ், நம்ம நிறைய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஆன்லைனை விட கம்மியான ப்ரைஸில் சர்வீஸ் எல்லாமே பண்ணித்தரோம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye bye, thank you, thanks for வாட்சிங்.